அன்பான குழந்தைகளே, ஒரு காலத்தில் அமைதியான கடலோரம் அருகில் மீனாட்சி என்றொரு துணிச்சலான சிறுமி இருந்தாள். அவள் அப்பா ஒரு நல்ல மீனவர். மீனாட்சிக்கு அவர் பாடும் பாடல்கள் என்றால் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அப்பாவின் குரல் திடீரெனப் போய்விட்டது. அப்பாவால் பேசவே முடியவில்லை. மீனாட்சியின் மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டது. அவரது பாடல்கள் இல்லாமல் இரவு அமைதியானது. என்ன செய்வது என்று அவள் யோசித்தபோது கிராமத்தின் வயதான பாட்டி ஒரு ரகசியத்தைச் சொன்னார். ஆழ்கடலில் யாரும் பார்க்காத இடத்தில் ஒரு ஒளிரும் பவளப்பூ இருக்கிறதாம். அந்த பூவின் இதழ்களை தொட்டால் இழந்த குரலை கூட மீட்க முடியுமாம். அப்பாவுக்காக எப்படியாவது அந்த பூவை கொண்டு வர வேண்டும் என்று மீனாட்சி முடிவு செய்தாள். அவளுக்கு பயமே இல்லை தெரியுமா? அவள் மெதுவாக ஆழ்கடலுக்குள் நீந்தினாள். சுற்றிலும் எத்தனை எத்தனை வண்ண மீன்கள். அவையெல்லாம் அவளுக்கு பாதை காட்டின. ஆமைகள், நட்சத்திர மீன்கள் என் எல்லாமே அவளது நண்பர்களாயின. கடல் ரொம்பவும் ஆழமாகப் போனபோது வெளிச்சம் குறைந்து இருட்டானது. பெரிய பெரிய பாறைகள் வழியில் நின்றன. ஆனாலும் மீனாட்சி தன் அப்பாவின் நினைப்பை மட்டும் விடவே இல்லை. கடைசியாக இதோ ஒரு சிறிய குன்றின் மீது தன் இதழ்களிலிருந்து தங்க நிற ஒளியை பரப்பிக் கொண்டு, அதன் அழகை பார்த்தாலே நமக்கு தைரியம் வரும், ஒரு சிறு பாட்டிலில் அடைந்தது. அதைக் கொண்டு வந்து தன் அப்பாவுக்குக் கொடுத்ததும் அப்பாவுக்கு குரல் திரும்பி வந்துவிட்டது. இனிமையான பாடல் சத்தம் திரும்பக் கேட்டது. அன்பும் தைரியமும் தான் எல்லா மாயங்களிற்கும் ஆதாரம். தூங்குவதற்கு முன் மீனாட்சியின் தைரியத்தை நீங்களும் நினைத்துப் பாருங்கள்.